ஜீவா டுடே பார்வையாளர்களுக்கு வணக்கம். இன்றைய நேர்காணலில் திராவிட இயக்க ஆய்வாளர், செயற்பாட்டாளர் வல்லம் பசீர் அவர்கள். வணக்கம்.
வணக்கம்.
பாட்டாளி மக்கள் கட்சி பாண்டிச்சேரியில் நடந்த பொதுக்குழுவில் பார்த்தீங்கன்னா கட்சிக்குள்ளேயே ஒரு கோஷ்டி சண்டை வந்திருக்கு. கோஷ்டினா வேற யாருக்கும் யாருக்கும் இல்லை, அப்பாவுக்கும் மகனுக்கும் இடையே நீங்க எப்படி இவரை கொண்டு வரலான்னு கேட்டிருக்கிறாங்க. இல்லை அவர் வந்தா உனக்கு என்ன, நான் எடுக்கிறதா முடிவு, இருந்தா விருப்பம் இல்லை கிளம்புன்னு இருக்காங்க. பனையூரில் நான் தனி கட்சி தொடங்குகிறேன் அப்படிங்கிற அளவுக்கு போயிட்டாரு. பனையூரில் அவர் தனியா அலுவலகம் போறேன்னு இருக்காரு. அலுவலகம் போட்டு உனக்கு உதவியாக அவனை வச்சுக்கோன்னு திருப்பி சொல்லியிருக்கிறாரு. கடைசியில் பார்த்தா அது குடும்பத்துக்குள்ளேயும் குடும்ப சண்டைங்கிற மாதிரி போகுது. ஏற்கனவே வாரிசு அரசியல் விமர்சனம், அதை தாண்டி இப்ப பேரன் மகன் அரசியல் போய் பேரன் அரசியல் வருது. பேரன் அரசியலை மகன் எதிர்க்கிறார். ஸோ இது வேற, அந்த குடும்பத்தை தாண்டி வேற எங்கேயும் போகல. இருந்தாலும் ரொம்ப வெளிப்படையாகவே அப்பா மகனுக்கிடையே நடந்த பேரனுக்காக நடந்த இந்த சண்டையை நம்ம எப்படி எடுத்துக்கணும், எப்படி புரிஞ்சுக்கணும், இது அடுத்த கட்டம் எப்படி போகும்?
நீண்ட நாட்களாக ராமதாசுக்கும் அன்புமணி ராமதாசுக்கும் இருந்த பிரச்சனை இன்றைக்கு பொதுவெளிக்கு வந்திருக்கிறது. ஏறக்குறைய 2016 சட்டமன்ற தேர்தலிலேயே இந்த பிரச்சனை என்பது ஓரளவுக்கு கட்சிக்குள் வர துவங்கியது. குறிப்பாக அதிமுக கூட்டணியில் இடம்பெற வேண்டும் என்று 2016 விரும்பினார் ராமதாஸ். அதற்கான பேச்சுவார்த்தைகளையும் துவங்கினார். உண்மையிலேயே ராமதாசுக்கு எப்போதுமே கட்சியை அதிகாரத்தை நோக்கி நகர்த்திட வேண்டும் என்கிற ஒரு நோக்கம் இருக்கும். அதனால்தான் தேர்தலுக்கு தேர்தல் அணிமாறுகிற தலைவர் என்கிற பெயரை கூட தான் தாங்கிக் கொண்டு கட்சியை சட்டமன்றத்தில் பிரதிநிதித்துவப்படுத்துவதும் நாடாளுமன்றத்தில் பிரதிநிதித்துவப்படுத்துவதும் ஒரு பிரதான பணி என்று அவர் செய்து வந்தார். ஆனா 2016 அன்புமணிக்கு ஒரு பெரிய எமர்ஜிங் சாய்ஸ் இருக்கு, அதனால அதை நம்ம மிஸ் பண்ணிடக்கூடாதுன்னு anbumani ramadoss நினைத்து அன்புமணி ராமதாசுக்கு சொல்லப்பட்ட அறிவுரையை கேட்டு அன்புமணி ஃபார் சிஎம்னு அப்பதான் அறிவிச்சாங்க 2016 தான். அதுலயே உடன்பாடு கிடையாது ராமதாசுக்கு. ஏன்னா இதெல்லாம் நடக்காதுன்னு ராமதாசுக்கு நல்லா தெரியும். ராமதாஸ் தமிழ்நாட்டினுடைய அரசியல் களத்தை ஓரளவு படித்து வந்தவர். அவர் அன்புமணி போல திடீரென வந்தவர் அல்ல. பல்வேறு போராட்டங்களை சந்தித்தவர், அடக்குமுறை ஒடுக்குமுறைகளுக்கு ஆளானவர். குறிப்பாக தமிழ்நாட்டினுடைய தட்பவெட்ப சூழல் எப்படிப்பட்டது என்பதை ஓரளவுக்கு உணர்ந்திருக்கக்கூடிய தலைவர் தான். இன்றைக்கு வேண்டுமானால் ராமதாஸ் அரசியலிலிருந்து அந்நியப்பட்டு போயிருக்கிற ஒரு சூழலுக்கு தள்ளப்பட்டிருக்கலாமே தவிர, ஒரு காலத்தில் தமிழ்நாட்டினுடைய அரசியல் களத்தை கரைத்து குடித்தவராக ராமதாஸ் இருந்தார். அதனால அவருக்கு தெரியும் 2016 இதெல்லாம் ஒண்ணும் நடக்காதுன்னு சொல்லி அதையும் மீறி அன்புமணி ஃபார் சிஎம்னு அறிவிச்சாங்க. அது கடைசியில ஒரு அன்புமணியை ஜோக்கர் என்கிற நிலைக்கு கொண்டு போய் மாற்றியது. காதுல ஹெட்போன் எல்லாம் மாட்டிக்கிட்டு இந்த பக்கமும் அந்த பக்கமும் நடந்து தேர்தலில்
ஆமா, மாற்றம் மாற்றம் முன்னேற்றம் அன்புமணி.
முன்னேற்றம் அன்புமணி, ஆமா அப்படின்னு அறிவிச்சாங்க. மக்கள் நல கூட்டணி வந்ததற்கு பிறகு அது எடுபடாமலேயே போனது. அதன் பிறகு இப்போ இந்த நாடாளுமன்ற பொது தேர்தல்ல அதிமுகவோடு கூட்டு வைத்தால் மட்டும்தான் ஒரு 3-4 தொகுதிகளை வெற்றி பெற முடியும் என்று ராமதாஸ் கணித்தார். அதற்கான முயற்சிகளில் அவர் இறங்கினார். ஆனால் அவர் எந்த முயற்சியை முன்னெடுத்தாரோ அதை அப்படியே பாதியில் விட்டுவிட்டு நேர் எதிர் திசைக்கு சென்று ஒரு முயற்சியில் இறங்கினார் அன்புமணி. அது 2 பேருக்குள்ளாக ஒரு பெரிய பிரச்சனையை உருவாக்கியது. அதன் பிறகு anbumani ramadoss நினைத்ததை போலவே நடந்தது. அவர் பாஜக கூட்டணியில் இடம்பெற்றார்கள். ஒரு இடத்தில் கூட வெற்றி பெறவில்லை. அதிலிருந்தே இந்த பிரச்சனை ஓரளவுக்கு வெடிக்க துவங்கியது என்றுதான் சொல்ல வேண்டும். இப்ப என்ன பிரச்சனைன்னு கேட்டா, இந்த பொதுக்குழுவுல அன்புமணி ராமதாசினுடைய சொந்த சகோதரி மகன், மருமகன், ராமதாசினுடைய மகள் வழி பேரன் முகுந்தனை அறிவிக்கிறார் இளைஞரணி தலைவருக்கு. 4 மாசம் தான் ஆயிருக்கு, அவனுக்கு என்ன அனுபவம் இருக்குன்னு நீங்க அவனை வந்து அறிவிக்கிறீங்கன்னு கேட்கிறாரு. பக்கத்துல அண்ணன் GK மணி உட்கார்ந்து இருக்கிறார். உண்மையிலேயே பார்க்க பரிதாபமாக இருந்தது. GK மணிய தியாகச்செம்மல் கோக்கா மணின்னு சொல்லுவார். யாரு? ராமதாஸ் வந்து. அவர் தமிழ் குடிதாங்கி இல்ல ஐயா, அதனால GK மணின்னு சொல்ல மாட்டார், கோக்கா மணின்னு தான் சொல்லுவாரு. போஸ்டர்களிலும் தியாகச்செம்மல் கோக்கா மணின்னு தான் அடிப்பாங்க. அப்படிப்பட்ட தியாகச்செம்மலுக்கு ஒரு ஓய்வு விழா நடத்தி அவரை வழி அனுப்பி வைத்து விட்டு தலைவர் பொறுப்பை கொடுக்கிற போது anbumani ramadoss என்ன GK மணியை விட தகுதி வாய்ந்தவரா, அனுபவம் வாய்ந்தவரா, களத்தில் முந்தி நின்றவரா? இல்ல. ஆனா அவருக்கு தலைவர் பொறுப்பு கொடுத்த போது இனித்தது. இன்னொரு பக்கம் நீங்க பாருங்களேன், நீங்க வந்து வேலூர் அரக்கோணம் தொகுதியில வெற்றி பெற்று ரயில்வே துறைக்கு இணையமைச்சரானாரு. AK மூர்த்தி அதற்கு முன்பு ரயில்வே துறைக்கு இணையமைச்சரா இருந்தாரு. தலித் எழில்மலை ஒன்றிய அமைச்சராக இருந்தாரு. அதன் பிறகு நீங்க பாத்தீங்கன்னு சொன்னா anbumani ramadoss ஒன்றிய அமைச்சரானாரு. ஏன் anbumani ramadoss ஒன்றிய அமைச்சராகிற போது அந்த கட்சியில வேற சீனியர்ஸே இல்லையா? அவர் ஒன்றிய அமைச்சர் ஆகிறதுக்கு முன்னாடி அன்புமணின்னு ஒருத்தர் இருக்காருன்னு தமிழ்நாட்டு அரசியல் களத்துல யாருக்காவது தெரியுமா? அப்ப சொல்லிருக்கலாம்ல அன்புமணி, என்னை விட சீனியர்ஸ் இருக்காங்க, நான் திடீர்னு கட்சிக்கு வந்தவன், எனக்கு ஏன் ஒன்றிய அமைச்சர் பதவி? ஒன்றியத்துல கேபினெட் அந்தஸ்து சார், அதுவும் ரொம்ப முக்கியமான போர்ட்போலியோ. சுகாதாரத்துறைக்கு அமைச்சராக இருந்தார் அவர். டாக்டராக இருந்த ஒரு தகுதியை தவிர வேற என்ன தகுதி அவருக்கு அரசியல்ல இருந்தது? சுகாதாரத்துறைக்கு அமைச்சராக இருப்பதற்கு எந்த தகுதியும் கிடையாது. ராமதாசினுடைய மகன் என்கிற ஒரே தகுதி தான். அந்த இடத்திலிருந்து அவர் ஒன்றிய அமைச்சரானார், அதன் பிறகு தலைவரானார். இப்ப தன்னுடைய சொந்த சகோதரி மகன் மருமகன் வருவதை அவரால் ஏற்க முடியவில்லை. கட்சிக்குள் ஒரு பேரலல் கவர்னரன்ஸ் உருவாகி போயிடும், வீட்டுக்குள்ள இருக்கிற பிரச்சனை கட்சிக்குள்ள வந்துரும்னு அவர் நினைச்சு பயப்படுறாரு. அதற்காக இத்தனை குற்றச்சாட்டுகளை அவர் சொல்றாரு. என்ன சொல்றாரு? சீனியர்ஸ் இல்லையா, நீங்க உங்க இஷ்டத்துக்கு போடுங்க, எனக்கு ஏன் உதவியா போடுறேன்லாம் நீங்க சொல்றீங்கன்னு. ஆனா நீங்க ஒரு விஷயத்தை யோசிச்சு பாருங்களேன், எப்போதுமே ஒரு புதிய இயங்கியலோடு தான் ramadoss வருவார். நீங்க மத்த கட்சியில எல்லாம் பாத்தீங்கன்னா தலைவருக்கு பவர், பொதுச் செயலாளருக்கு பவர் இருக்கும். ஆனா பாட்டாளி மக்கள் கட்சியில நிறுவனருக்கு தான் பவர் இருக்கும். நீங்க ஜி.கே. மணி தலைவராக இருப்பார், அறிக்கைகள் வரும் ஜி.கே. மணியினுடைய பேர்ல. நிறுவனர் ஐயா டாக்டர் ramadoss அவர்களினுடைய வழிகாட்டுதலின்படி, நிறுவனர் ஐயா டாக்டர் ramadoss அவர்களுடைய ஒப்புதலின்படி, இப்படித்தான் அறிக்கைகள் வரும். சொந்த அறிக்கைன்னு ஜி.கே. மணி எதுவுமே கொடுக்க மாட்டார். எல்லா அறிக்கையும் அவருடைய ஒப்புதலின்படி, அவருடைய வழிகாட்டுதலின்படின்னு தான் கொடுப்பாரு. அப்ப பவர் யாருக்கிட்ட இருக்குன்னா நிறுவனர்கிட்ட தான் இருந்தது, ஜி.கே. மணி தலைவரா இருக்கிற வரைக்கும். ஜி.கே. மணி கௌரவ தலைவர் ஆக்கப்பட்டு தலைவர் பொறுப்பிலிருந்து அவர் விடுவிக்கப்பட்டதற்கு பிறகு anbumani ramadoss அதே ஃபார்முலால தானே இருந்திருக்கணும். அந்த கட்சி அப்படிப்பட்ட ஃபார்மெட்ல தானே இயங்கிட்டு இருந்தது. இவரு தன்னியல்பாக அறிக்கை கொடுப்பது, தன்னியல்பாக நியமனங்களை செய்வது ராமதாஸால் ஏற்க முடியல. நீங்க அதிகாரம்னு வந்துட்டா அப்பா இல்ல புள்ள இல்ல சார். அதிகாரம் என்பது ஒரு மனிதனை எந்த இடத்துக்கும் கொண்டு போய் சேர்க்கும். அதனாலதானே சொந்த சகோதரி மகன் மல்லு கட்டுறாரு இப்ப அன்புமணி. மகன் என்று பார்க்காமல் கூட மேடையிலேயே ரெண்டு பேரும் வாக்குவாதத்துல ஈடுபடுறாங்களே. எனவே அந்த இயங்கியலிலிருந்து இந்த கட்சி மாறியதை ramadoss விரும்பல. இப்ப இன்னைக்கு கூட என்ன நிலைமைன்னு நீங்க பாத்தீங்கன்னா, நீங்க அன்புமணி ராமதாசினுடைய மகனாக இல்லாமல் இருந்திருந்தா நிறுவனத்தை இப்படி ஃபைட் பண்ணிருக்க முடியுமா மேடையில, பொதுக்குழு மேடையில? முகூர்த்தனை அறிவிக்கிறேன்.
ஐயா என்ன சொல்றாரோ அதை கேட்டுக்க வேண்டியதுதான். ஐயா என்ன சொல்றாரோ அதை கேட்டுக்க வேண்டியதுதான்.
ஆமா, அததான் அவர் இன்னைக்கு சொல்றாரு. ramadoss என்ன சொல்றாரு இன்னைக்கு? நான் தான் இந்த கட்சியை உருவாக்குனேன், இந்த கட்சி என்னுடையது, நான் சொல்றதை கேட்டா இரு, இல்லைன்னா வெளியில போன்னு சொல்றாருல. அது எதனுடைய வெளிப்பாடுன்னு சொன்னா, இது வரைக்கும் இந்த கட்சி நான் சொன்னதை தான் கேட்டிருக்கு, இப்ப நீ புதுசா ஒரு விதியை உருவாக்குவதற்கு வந்திருக்க, நான் இருக்கிற வரைக்கும் அதற்கு இடமில்லைன்றார் அவர். ஆனா இன்னைக்கு ஏன் anbumani ramadoss இதை மேடையிலேயே ஸ்ட்ரகிள் பண்ணணும்? நீங்க ஹேண்டில் பண்றத ரொம்ப மெச்சூரிட்டியா ஹேண்டில் பண்ணி போயிருக்கலாம்ல. மெச்சூர்டு அணுகுமுறை உங்கள்கிட்ட இருந்திருந்தா அதை செய்திருக்கலாம். நிறுவனர் சார் அவர் அறிவிச்சிட்டாரு, அதன் பிறகு நீங்க பேசுங்க நிறுவனர்கிட்ட, தலைவருங்கிற முறையில, இல்ல இந்த நியமனம் சரியில்லை அப்படின்னு சொல்லுங்க. வாய்மொழியா தானே சார் அறிவிச்சாரு, அதிகாரப்பூர்வமா அறிவிக்கல இல்ல. இன்னும் லெட்டர் ஹெட்ல என்ன அறிவிப்பு வந்துருச்சா? அப்படிப்பட்ட அறிவிப்புகள் வந்ததாக இதுவரை தெரியவில்லை. ஏன் அது வரைக்கும் நீங்க சமாதானமாக இல்லாமல் ஒரு சுமூக முடிவை எட்டுவதற்கு முயற்சிக்காமல் உடனே வெகுண்டல்றீங்க? அப்போ anbumani ramadoss இந்த தருணத்துக்காக காத்திருந்திருக்கிறார் என்பதைத்தான் அவருடைய நடவடிக்கை இன்றைக்கு உணர்த்தியது. ramadoss வழக்கம் போல இயங்குறார் சார். ramadoss மேடையில் இப்படிதான் சார் செய்வாரு. பல இடங்களில் ராமதாஸோடு மேடையில் இருக்கக்கூடிய வாய்ப்புகளையும் பெற்றிருக்கிறோம். ramadoss பேசுகிற மேடையை ஒருங்கிணைத்து கீழே நிற்கிற வாய்ப்பையும் பெற்றிருக்கிறோம். ramadoss எப்பவுமே என்ன செய்வாருன்னா, மேடை நாகரிகம் என்பதே தெரியாத மனிதராகவே வெளிப்படுவார். சென்னையில ramadoss கலந்து கொள்கிற கூட்டம், அப்போ வாஜ்பாய் தலைமையிலான கவர்மெண்ட் ஃபார்ம் ஆயிருக்கு, ஜெயலலிதா கூட்டணியில இருக்கிறாங்க, வாழப்பாடி ராமமூர்த்தி, ramadoss, மதிமுகவினுடைய பொதுச் செயலாளர் வைகோ. அந்த மேடையை ஒருங்கிணைக்கிற, ஆமா, 96
98 98 நினைக்கிறேன். 98 மக்களவை தேர்தல், 96.
ஆமா, 96. அப்ப அந்த மேடையை
96ல மதிமுக பாமக அலையன்ஸ்ல தனியா ஒரு இது மாதிரி முயற்சி பண்ணி நடக்கல என்ன?
ஆமா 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 ஆமா.
ம். ம்.
அப்பதான் நம்ம கவர்மெண்ட்ட வந்து 15 மாசத்துல காலி பண்ணாங்க. அந்த நேரத்துல ஒரு பொதுக்கூட்டத்துல பேசுறதுக்கு ராமதாஸ் வர்றாரு.
ம்.
அங்க என்னன்னா மேடை அமைத்தது மதிமுக சார். ஆனா தலைவர் வைகோ பேசுவாருன்னு சொன்னோன்னா ஆரவாரமா இருக்கு.
ம்.
ராமதாஸ் பேசுவாருன்னு சொன்னோன்னா ஆரவாரம் இல்ல, அவருக்கு கோபம் வந்துருச்சு. நீங்க திமுக மேடையில போய் தளபதி மு க ஸ்டாலின் பேசுறாருன்னு சொன்னாதான் கூட்டம் ஆர்ப்பரிக்கும். ஏன்னா அது திமுகவினுடைய கூட்டம். ஐயா நல்லக்கண்ணு பேசுறாருன்னு சொன்னா என்னதான் ஐயா நல்லக்கண்ணு அவர்கள் சுதந்திர போராட்ட வீரராக இருந்தாலும், தியாக தழும்பேறிய தலைவராக இருந்தாலும், எல்லா அடக்குமுறைகளும் எதிர்கொண்டிருக்கிற தலைவராக இருந்தாலும் திமுக மேடையில மு க ஸ்டாலின் தான் பெரிய ஆள், நல்லக்கண்ணு பெரிய ஆள் கிடையாது.
ம்.
அதை நம்ம யதார்த்தத்தை உணர்ந்துக்கணும். ஐயா நல்லக்கண்ணு போய் நான் எவ்வளவு பெரிய லீடர் தெரியுமா, நான் பேசும்போது ஏன் நீங்க கைத்தட்ட மாட்டேங்கிறீங்க, நான் பேசும்போது ஏன் ஆரவாரம் செய்ய மாட்டேங்கிறீங்கன்னா, அது வந்து அரசியல் மெச்சூரிட்டி இல்லாம நடந்துக்கிறதுன்னு நம்ம சொல்லுவோம், அப்படிதானே? அந்த மாதிரிதான் ராமதாஸ் மேடையில வெளிப்படார். இன்னைக்கும் அரசியல் மெச்சூரிட்டி இல்லாம தான் ராமதாஸ் வெளிப்பட்டார். மேடையில என்ன செய்யறாரு, நீங்க இந்த அறிவிப்பை ஏன் இந்த மேடையில தான் வெளியிடணும்னு என்ன இருக்கு, இது பொதுக்குழு மேடை தானே. பொதுக்குழுல ஒரு நியமனத்தை ஏன் நீங்க வெளியிடுறீங்க?
ம்.
நீங்க வாங்க, வந்த பிறகு மாலையில ஒரு அறிவிப்பை வெளியிடுங்க, அது வெளியில தெரியாம போயிருந்திருக்கும். ஆனா இன்னைக்கு இப்படி ஒரு சூழலை உருவாக்குகிறார் ராமதாஸ். ஆனா இந்த சூழலை திட்டமிட்டு ராமதாஸுக்கு எதிராக நான் பேசுவேன், ராமதாஸுக்கு நான் கட்டுப்பட மாட்டேன்றத பாட்டாளி மக்கள் கட்சிக்குள்ள ஒரு மெசேஜா கன்வே பண்ணிருக்காரு அன்புமணி. அப்படிதான் நான் புரிஞ்சுக்கிறேன்.
அன்புமணி பாத்துக்கோங்க, இனி நான் தான் அப்படிங்கிறது, நான் மட்டும் தாங்கிறத கன்வே பண்றாரு அன்புமணி.
ஏன்னா டிக்ளேர் பண்ணிட்டாரு.
ஆ, ஆ.
பனையூர்ல எனக்கு ஒரு ஆபீஸ் போட்டேன், 3வது தெருவுல இருக்கு அந்த ஆபீஸ். இனிமே நீங்க அங்க என்ன வந்து பாக்கலாம்னா என்ன அர்த்தம்? இனிமே எவனும் தைலாபுரம் தோட்டத்துக்கு போக கூடாது, எவனா இருந்தாலும் பனையூருக்கு வா என்ன பாக்குறதுக்கு, தைலாபுரம் தோட்டத்துக்கு போனா உன்னை தொலைச்சிருவேன், அதான செய்தி.
ம்.
இல்லைன்னா திடீரென இத்தனை நாட்கள் கழித்து இன்னைக்கு ஏன் சார் அதை சொல்லணும்? அதுவும் இந்த அறிவிப்பை வெளியிட்ட பிறகு சொல்றாரு பாருங்க. நீங்க நல்லா புரிஞ்சுக்கணும். அன்புமணி ராமதாஸுக்கு ஒரு ஸ்லாட் கொடுத்திருப்பாங்க சார் பொதுக்குழுல தலைவர் பேசுறதுக்கு.
ம்.
தலைவர் பேசி முடிச்சிருப்பாரு.
ம்.
அப்ப தலைவர் பேசுனதுக்கு பிறகுதான் நிறுவனர் பேசுறாரு இல்லையா? நிறுவனர் தான் நிறைவு பேருரை நிகழ்த்துறாரு. அப்படித்தானே புரோட்டோகால்ல போட்டிருப்பாங்க. அன்புமணி பேசுகிற போதே இந்த அட்ரஸ சொல்லி நான் இந்த மாதிரி ஒரு அலுவலகம் போட்டிருக்கேன்னு சொல்லி இருந்தா இது இயல்பான நடவடிக்கை, இயல்பான அறிவிப்புன்னு நம்ம போயிடலாம். இவர் 3 முறை அறிவிக்கிறாரு. இந்த கோர்ட்ல அறிவிக்கிறது மாதிரி முகுந்தன் பரசுராமன் இளைஞரணி தலைவராக அறிவிக்கப்படுகிறார் அப்படின்னு சொன்னோன்னா நான் அலுவலகம் போட்டிருக்கேன், என்ன அங்க வந்து பாருங்க அப்படின்னா என்ன அர்த்தம்னா, இனிமே யாரும் தைலாபுரம் தோட்டத்துக்கு போக கூடாது, இனிமே பாட்டாளி மக்கள் கட்சியை நான் தான் நடத்த போறேன், யாரா இருந்தாலும் என்ன வந்து பார்க்கணும், நான் சொல்றதுதான் கேட்கணும். நீங்க அந்த மேடையிலேயே நன்றி சொல்றதுக்கு யார் நன்றி சொல்றா, மைக்க கொடு அப்படிங்கிறார் ராமதாஸ். உடனே என்ன பண்றாரு ஜி.கே. மணி, கீழே இருக்கிற கார்ட்லெஸ் மைக்கை எடுக்கிறாரு. மைக்கை எடுத்து ஒரு வார்த்தை கூட பேசியிருக்க மாட்டாரு, இங்க மைக்கை கொடுங்கன்னு கேட்டு வாங்குறாரு.
ம்.
ஐயா நன்றி சொல்ல சொல்லியிருக்காங்க, பேசி முடிச்ச பிறகு பேசக்கூடாது, மத்தவங்க பேசுறதுக்கு வாய்ப்பு கேட்டா கொடுப்பாரா ஜி.கே. மணி? அந்த மேடையில் இருக்கிற திலகபாமா பேசுறதுக்கு வாய்ப்பு கேட்டிருந்தா கொடுத்திருப்பாரா? பூத்தா அருள்மொழி இடையில பேசுறதுக்கு வாய்ப்பு கேட்டிருந்தா கொடுத்திருப்பாரா?
அப்ப ராமதாசினுடைய மகன் என்பதற்காக அன்புமணிக்கு கொடுக்கிறாரா, இல்ல அன்புமணிக்கு பவர் கை மாறிடுச்சு, கட்சியினுடைய கட்டமைப்பு அன்புமணி கிட்ட தான் இருக்கு, இனிமே அன்புமணி சொல்றதான் நம்ம கேட்கணுங்கிறதுக்காக மைக்கை கொடுத்தாரா? உடனே மைக்கை வாங்கி நன்றி சொல்றதுக்கு முன்னாடி இந்த அறிவிப்பை வெளியிடுகிறார். எனவே கட்சிக்குள் ஒரு அறிவிப்பை இன்றைக்கு வெளியிட்டிருக்கிறார் அன்புமணி. ராமதாசினுடைய கையில் கட்சி இல்லை, நான் தான் இந்த கட்சியை கையில் வைத்திருக்கிறேன். நிறுவனரையே ஸ்ட்ரைட்டா எதுக்குறார் சார். ஸ்ட்ரைட்டா அவருடைய நியமனத்தை நான் ஏற்க முடியாதுங்கிறாரு. அவனை விட்டுட்டு வேற ஆளை போடுங்கன்றாரு. வெளியேறதுனா வெளியேறுகா, சரி சரி ஓகே ஒன்னும் பிரச்சனை இல்லை அப்படிங்கிறார். ராமதாஸ் அவரை வெளியே அனுப்பி வைக்கிறார். அப்படித்தான் நான் புரிஞ்சுக்கிறேன். நீ எப்படியாவது போ, பரவாயில்ல, இந்த கட்சிக்குள்ள இருந்துகிட்டு என்ன ரொம்ப தொந்தரவு பண்ற, என்ன ரொம்ப நெருக்கடிக்கு நீ ஆளாக்கிட்டேங்கிற பேச்சு தான் ராமதாசினுடைய பேச்சில் இன்றைக்கு வெளிப்பட்டது. அவர் என்ன சொல்றாரு, நான் பனையூர்ல எத்தனை அலுவலகம் வேணாலும் போட்டுக்கோங்க, நல்லா சிறப்பா இயங்குங்கன்னு தானே நான் சொல்றேன் அப்படிங்கிறாரு ராமதாஸ். அப்ப என்ன சொல்றாரு, நீ போய் எத்தனை அலுவலகம் வேணாலும் வச்சுக்கியா, கட்சி என்னோடதுயா, நான் தான் கட்சிக்குள்ள பவர்னு அவர் சொல்றாரு. இப்ப ஒரு பவர் சென்டர் யாருங்கிற பிரச்சனை ரெண்டு பேருக்குள் துவங்கி விட்டது என்றுதான் நான் புரிந்து கொள்கிறேன்.
அதாவது இதுல நீங்க சொல்றதை நான் எப்படி புரிஞ்சுக்கிறேன்னா, அவர் மருத்துவர் ராமதாஸ் அவர்கள் வந்து பையனும் வரட்டும் பேரனும் வரட்டும் அப்படிங்கிற இயல்புல அடுத்த கட்டத்தை நோக்கி போறாரு. அடுத்தடுத்த கட்டம் முழுக்க கட்சியை இந்த மாதிரி நம்ம கைக்குள்ள வச்சுக்கணும்னு. இவருக்கு வந்து இனி அவருக்கு வயசாயிருச்சுங்க, நான் தான் இனி எல்லாம் அப்படிங்கிறத தொண்டர்களுக்கு சொல்றாரு. அவர் ஒன்றும் அப்பாவுக்கு சொல்லலை, அப்பா கிட்ட சொல்லிட்டாரு, சண்டை போட்டாரு. தொண்டர்களுக்கு சொல்றாரு, எப்பா வாங்கப்பா, எல்லாம் பழைய மாதிரி போயிட்டு இருக்காதீங்க, பனையூருக்கு வாங்க, முடிவு எடுக்கிறது தேர்தல் முடிவு எல்லாம் நீ இங்கதான், பனையூர் தான். அப்ப கட்சி ரெண்டா உடையுது அப்படியா?
இல்ல சார், இதுல ஒரு சின்ன மாறுதல் இருக்கு. அவர் வந்து கட்சிக்கே சொல்றாரு அன்புமணி அப்படின்னாலுமே கூட, இந்த அறிவிப்பை இன்னைக்கு ராமதாஸ் வெளியிடுறதுக்கு மிக முக்கியமான காரணம்னு ஒண்ணு இருக்கு. ராமதாசினுடைய குரல் கட்சிக்குள் எதிரொலிக்குதான்னு கேட்டா இல்ல. நீங்க இப்ப பொருளாளரா இருக்காங்க திலகபாமா, அதே மாதிரி கௌரவ தலைவரா இருக்கிறாரு GK மணி, வன்னியர் சங்கத்துக்கு தலைவரா இருக்கிறாரு பூத்தா அருள்மொழி. இவங்கெல்லாம் ராமதாசினுடைய ஆள் தான், ராமதாஸை பார்த்து கட்சிக்கு வந்தவங்க தான். ஆனா அன்புமணிக்கு எதிராக கருத்து சொல்வதற்கு தைரியம் இல்லாதவர்களாக இருக்கிறார்கள். அப்ப ராமதாசனுடைய கருத்து கட்சிக்குள்ள எப்படி போய் சேருது, யார் மூலமாக போய் சேருதுங்கிறதுல ஒரு பெரிய சங்கடம் இருக்கு ராமதாஸுக்கு. ராமதாசினுடைய குரல் ஒற்றை குரலா இருக்கு. அன்புமணிக்கு எதிராக பேசணும்னு நினைச்சா கூட, அன்புமணி எடுக்கிற முடிவுக்கு மாற்று கருத்து தெரிவிக்கணும்னு நினைச்சா கூட பயத்துல தெரிவிக்க முடியல. எங்க அன்புமணி நம்ம கருத்தை முரண்பட்டுட்டு நம்ம மேல ஏதாவது ஒரு கோபத்துக்கு ஆளாயிருவாரோ, அதனால நம்மளுடைய அரசியல் வாழ்வு கேள்விக்குறி ஆயிருமோன்ற ஒரு அச்ச உணர்வு இருக்குல்ல, அது அவர்களை பேச விடாமல் தடுக்குது. அதனால இப்ப என்ன பண்றாருன்னா, இந்த செக்மேட்டை கொண்டு வந்து அன்புமணிக்கு வைக்கிறாரு ராமதாஸ். ஏன் இந்த செக்மேட்டை வைக்கிறாரு? வெளியில இருந்து வந்தா தானே கேட்க மாட்டான். என் பேரனா இருந்தா நான் சொல்றதை கேட்பான்ல, அவன் மாமாவுக்கு பயப்பட மாட்டான், தாத்தாவுக்கு கட்டுப்படுவான்ல, அவன் நான் சொல்ற கருத்தை சொல்லுவான்ல. இப்ப இளைஞரணி தலைவர்னு வருகிற போது கட்சியில பாத்தீங்கன்னா GK மணி தலைவரா இருக்கும்போது இளைஞரணி தலைவர் யாருன்னு கேட்டா anbumani ramadoss. அப்ப பேரலா ஒரு கவர்னரன்ஸ ஏற்கனவே GK மணிக்கு ஈக்குவலா ராமதாஸுக்கு பையன் anbumani ramadoss நடத்தி இருக்காரு. இப்ப அன்புமணிக்கு எதிராக ஒரு பேரலல் கவர்னரன்ஸ இளைஞர் அணிங்கிற பேர்ல கட்சி கட்டமைப்புக்குள்ள பேரை நடத்த போறாரு. நாளைக்கு அன்புமணி ஒரு முடிவு எடுக்கிறார், ராமதாசனுடைய முடிவை யார் சொல்லுவாரு? பேரன் போய் சொல்லுவாரு, முகுந்தன் போய் சொல்லுவாரு, இதெல்லாம் தப்பு, இதெல்லாம் செய்யக்கூடாது. அவர் யாருக்கும் பயப்பட வேண்டிய அவசியம் இல்லை. ஏன்னா இவர் மகன்னா அவர் பேரன், அவருக்கு சம அதிகாரம் கிடைச்சிரும். இது நடந்துடக்கூடாதுன்னு தான் பதட்டப்படுறாரு அன்புமணி. கட்சி கட்டமைப்புக்குள்ள என்னை எதிர்த்து பேசுறதுக்கு ஒருத்தன் கூட இருக்கக்கூடாது, நான் எடுக்கிற முடிவை அப்படியே கேட்டுக்கிட்டு போகணும். ஏன் கடந்த காலத்துல ஐயாவோட முடிவை அப்படித்தானே எல்லாரும் கேட்டுக்கிட்டு போனாங்க. இப்ப மட்டும் என்ன ஐயா கொண்டு வந்து முடிவை சொல்றாருன்னா அன்புமணி ஒரு விஷயத்தை மறந்துடுறாரு. இந்த கட்டமைப்பை உருவாக்கியவர் ராமதாஸ். அதுதான் ராமதாஸ் இன்னைக்கு சொல்றாரு அவரோட பேச்சுல, இதை உருவாக்கியவன் நானு, என் பேச்சை கேட்கிறவன் தான் இங்க இருக்கணும். அது எதை உணர்த்துகிறதுன்னு சொன்னா அவர் இத்தனை காலம் பட்ட கஷ்டத்தை உணர்த்துது. அவர் இத்தனை காலம் மேற்கொண்டிருக்கிற பயணம். சார், நீங்க ராமதாசினுடைய பிற்பகுதியை விட்டுருங்க, முற்பகுதி இருக்குல்ல, அது உண்மையிலேயே சமூக நீதிக்கான பயணம் சார். அதுல ஒண்ணும் மாறுபட்ட கருத்தே கிடையாது. தலித்துகளை உள்ளடக்கி, சிறுபான்மை மக்களை உள்ளடக்கி அவர் மேற்கொண்டிருக்கிற பயணம்ன்றது இருக்குல்ல, அது ஒண்ணும் சாதாரண பயணம் கிடையாது. அதிமுக திமுகவுக்கு மாற்றாக ஒரு சமூக நீதி சக்தியாக வலம் வர வேண்டும் என்று மேற்கொண்ட பயணம். எத்தனை கிராமங்களில் அடக்குமுறைகள், எத்தனை ஊர்களில் ஒடுக்குமுறை, இவை எல்லாவற்றையும் நேரடியாக களத்தில் நின்று எதிர்கொண்டது மட்டுமல்லாமல் இடஒதுக்கீடு போராட்டம்னு தமிழ்நாட்டில் ஒரு பெரிய போராட்டத்தை அறிவிச்சு ஒரு பெரிய சண்டமாரதம் செய்தவர் சார் அவரு. அவருக்கு என்ன நடத்தினா தமிழ்நாட்டு மக்களிடத்துல அது எடுபடுங்கிறது தெரியும். அவருக்கு அரசியல் கட்சியை எப்படி கொண்டு போகணுங்கிறது தெரியும். ஒரே நாள்ல கொண்டு வந்து ஒன்றிய அமைச்சராக யாரையாவது உட்கார வச்சிட முடியுமா? பாட்டாளி மக்கள் கட்சியில திடீரென புகுந்து விட்டதா? அப்படியெல்லாம் இல்ல. அதற்கான பயணம், அதற்கான தொலைநோக்கு பார்வை அவர்கிட்ட இருந்தது. ஆனா அன்புமணி கிட்ட அப்படிப்பட்ட பார்வைலாம் இல்ல. அன்புமணி இந்த கட்சியை கேப்சர் பண்ணி வச்சுக்கணும், அவ்வளவுதான். இந்த கட்சி தன்னுடைய கட்டுப்பாட்டுல இருந்தா போதும். இந்த கட்சியை வச்சுக்கிட்டு நாளைக்கு ஏதாவது ஒரு பேரம் பேசி ஏதாவது ஒரு அரசியல் லாபத்தை அடையலாம்னு நினைக்கலாம். ஒண்ணும் வேணாம் சார், நான் ஒரே ஒரு செய்தியை சொல்றேன். 2014 நாடாளுமன்ற தேர்தல், தேசிய ஜனநாயக கூட்டணி இருந்தது. தமிழ்நாட்டுல ரெண்டே தொகுதி தான் வெற்றி பெற்றாங்க. ஒண்ணு அன்புமணி போட்டியிட்ட தருமபுரி, இன்னொன்னு கன்னியாகுமரி.
தருமபுரி,
அப்போ கிங் மேக்கரா இருந்து ராமதாஸ் அன்புமணியை நாடாளுமன்றத்துக்கு அனுப்பிச்சிட்டாருல.
நாகர்கோவில்.
அதே தேசிய ஜனநாயக கூட்டணி தானே 2024ல அன்புமணி கிங் மேக்கரா இருந்து தான் மனைவி சௌமியா அன்புமணியை ராமதாஸ் இதுக்கு நாடாளுமன்றத்துக்கு அனுப்பிச்சிருக்கணும்ல. ஃபெயிலியர் ஆகுறாருல, தன்னுடைய மனைவியை வெற்றி பெற வைக்கணும். அதே தருமபுரி, அதே கூட்டணி, அதே தேசிய ஜனநாயக கூட்டணி, அதே நாடாளுமன்ற தேர்தல். உங்களை வெற்றி பெற வச்ச ராமதாஸுக்கு இருந்த செல்வாக்கு நீங்க எடுத்துக்கொண்டு அப்படியே அந்த கட்டமைப்பை உள்வாங்கி அந்த கட்டமைப்பை முழுமையாக பயன்படுத்தி இருந்தா உங்க மனைவியை ஜெயிக்க வச்சிருக்கலாமே. உங்களால ஜெயிக்க வைக்க முடியல, அப்ப ஃபெயிலியர் ஆயிருக்கிறாருல அன்புமணி. இதுதான் சார் இயங்கியல். இதுதான் கட்சி கட்டமைப்புக்குள்ள அடிப்படையாக வளர்ந்து வருபவர்களுக்கும் இடைச்சொற்களாக வந்து சேர்பவர்களுக்குமான வேறுபாடே இதுதான். இதை அன்புமணி புரிந்து கொள்ளாமல் இன்றைக்கு ஒரு முரண்பட்ட கருத்தை தெரிவித்ததன் மூலமாக ஒண்ணு நினைக்கலாம் அன்புமணி, நம்ம கையில கட்டுப்பாட்டோட இருக்கு கட்சி, நம்ம எது சொன்னாலும் கட்சிக்காரன் ஏற்பான்னு நினைக்கலாம். ஆனா இன்னமும் ஒரு 30-40 விழுக்காடு ராமதாஸ் மீது அன்பு கொண்டு ராமதாஸ் மீது மிகுந்த மரியாதையும் அவரை ஒரு பெரிய லீடராக பார்க்கக்கூடியவர்களும் பாட்டாளி மக்கள் கட்சியில இருக்கத்தான் செய்வான். இல்லைன்னா நீங்க ஒதுக்கிடவே முடியாது. அவன்லாம் இன்னைக்கு அன்புமணி மேல கடுமையான கோபத்துல இருப்பான். அதனாலதான் அன்புமணியினுடைய கார் அந்த மண்டபத்திலிருந்து வெளியில் வருகிற போது காரை போய் குறுக்க விழுந்து மறிக்கிறாங்க ராமதாசினுடைய ஆட்கள். நீங்க கவனிச்சீங்களா? ஒரு பக்கம் அன்புமணி வாழ்க அன்புமணி வாழ்கன்னு கோஷம் சார், அது அன்புமணி ஆதரவாளர்கள். இன்னொரு பக்கம் ராமதாசினுடைய ஆதரவாளர்கள் காரை வெளியேற விடாம தடுக்கிறாங்க. இதெல்லாம் எதனுடைய வெளிப்பாடுன்னு சொன்னா, ஐயாவோட தான் நாங்க இருக்கோம், நீ ஒண்ணும் நினைச்சுக்காத, உன் கைக்கு கட்சி வந்துருச்சுன்னு சொல்லி. இதுதான் சார் யதார்த்தமான உண்மை. இதுதான் யதார்த்தமான.
அன்புமணியை முற்றிலும் நிராகரித்துட்டு மருத்துவர் போதுன்னு சொல்லக்கூடியவங்களும் 30 விழுக்காடுல இருந்து 40 விழுக்காடு இருக்காங்கிறீங்க.
நிச்சயமா இருப்பாங்க சார். அவர் தானே சார் அடிப்படை, அவர் தானே சார் தத்துவம். அந்த கட்சி என்ன பெரிய கொள்கை சித்தாந்தத்தோடு வளர்ந்து வந்து நிக்குதா? அதெல்லாம் பேசியது ஒரு காலம். மார்க்சியம் பேசியது, அம்பேத்கரையும் பேசியதெல்லாம் ஒரு காலம். இன்னைக்கு ஐயா நமக்கு இடஒதுக்கீடு வாங்கி கொடுத்தவர், ஐயா நமக்கு தெய்வம் மாதிரி. நீங்க பாட்டாளி மக்கள் கட்சிக்காரன்ட்ட பேசினா அப்படித்தான் சொல்லுவான். ஐயா இல்லைன்னா எங்கெங்க கவர்மெண்ட் வேலை கிடைச்சிருக்கும், ஐயா இல்லைன்னா எங்கெங்க இடஒதுக்கீடு கிடைச்சிருக்கும், ஐயா தாங்க எல்லாமே, ஐயா சமூக நீதி போராளிங்க, ஐயாக்காக தாங்க நாங்க இருக்கோம்னு இன்னைக்கும் பேசுற பாட்டாளி மக்கள் கட்சிக்காரனை அடையாளம் படுத்த முடியும், அடையாளம் காட்ட முடியும். வன்னியர் சங்கத்தில் இருக்கிற ஆட்களை அடையாளம் காட்ட முடியும். ஒண்ணு வேணாம், நீங்க சின்ன ஒரே ஒரு செய்தியை மட்டும் கணக்கிட்டு பாருங்களேன். குரு இருந்தார்ல, காடுவெட்டி குரு, ராமதாஸ் என்கிற தலைவருக்கு கட்டுப்படலைன்னா anbumani ramadoss எல்லாம் என்னைக்கோ முடிச்சிருப்பார்.
ஆமா.
இதுதான் யதார்த்தமான உண்மை. நீங்க அண்ணன் வேல்முருகன் கேட்டா கதை கதையா சொல்லுவாரு. என்னை விட நிறைய செய்திகள் அவர்கிட்ட நிரம்ப கொட்டி கிடக்கும். அவர்கிட்ட இருந்து கொஞ்சம் கொஞ்சம் செய்திகள் கிடைச்சதுதான் நாம பேசிக்கிட்டு இருக்கோம் இன்னைக்கு. அவரிடத்துல ஏராளமான செய்திகள் இருக்கும். இன்றைக்கும் ராமதாசினுடைய அந்த பிம்பம் இருக்குல்ல, அது அந்த கட்சிக்குள்ள ஒரு பெரிய இம்பாக்டாகத்தான் இருக்கு. இல்லைன்னா நீங்க மறுத்து விடவே முடியாது. அப்ப அவர்கள் அன்புமணிக்கு எதிராக திரும்பியதை தானே இன்னைக்கு மண்டப வாயில்ல பார்த்தோம். அன்புமணியினுடைய காரை போய் மறிக்கிற காட்சி எதை உணர்த்துது? ராமதாசுக்கு இன்னமும் கட்சியில் 30-40 விழுக்காடு செல்வாக்கு இருக்கிறது என்பதைத்தான் உணர்த்துகிறது. இப்ப புதிய நியமனங்கள், புதிதாக வந்தவர்கள், அதிகாரத்தை தக்க வைத்துக் கொள்ள வேண்டும் என்று நினைக்கிறவர்கள் வேண்டுமானால் அன்புமணியின் பக்கம் நிற்கலாமே தவிர, பாட்டாளி மக்கள் கட்சி முழுமையாக ராமதாசினுடைய கட்டுப்பாட்டிலிருந்து இன்னும் அன்புமணிக்கு டிரான்ஸ்பர் ஆகல. அந்த டிரான்ஸ்பர்மேஷன் இன்னும் நடக்கல. அதற்கு இன்னும் நிறைய அவகாசம் தேவைப்படும். அதை எப்படி போகணும்னா, முதலமைச்சராக இன்றைக்கு இருக்கிற அண்ணன் மு.க. ஸ்டாலின் எப்படி கலைஞரிடத்திலிருந்து மெல்ல மெல்ல அந்த அதிகாரத்தை தன் பக்கம் நகர்த்தி படிப்படியாக வந்தாரோ அப்படி நடத்தினாதான் அது இயல்பான மாற்றமாக இருக்கும். ஒரே நாள்ல நீங்க ஒரு மாற்றத்தை ஏற்படுத்தணும்னு நினைச்சு வந்தீங்கன்னு வச்சுக்கோங்க, அது எந்த கட்டத்திலும் உங்களுக்கு சக்சஸான முடிவை கொடுக்கவே கொடுக்காது. இப்போது உண்மையிலேயே அன்புமணி பாட்டாளி மக்கள் கட்சி என்கிற களத்தை இழந்திருக்கிறார் என்றுதான் நான் புரிந்து கொள்கிறேன்.
மகனா பேரனானா மருத்துவர் ராமதாஸ் அவர்கள் பேரனுக்கு தான் முக்கியத்துவம் தருவார், அப்படிதானே?
அவரோட ஆளா தானே சார், ரெப்ரசன்டேஷனா தானே சார் வந்திருக்காரு. மகனோடு உடன்பாடு இல்லாததுனால தானே பேரனை கொண்டு வந்து இறக்க வேண்டிய கட்டாயத்துக்கு வராரு. திடீரென பேரன் வர வேண்டிய அவசியம் என்ன இருக்கு?
ஓ, பேரனை கொண்டு வந்ததுக்கே அன்புமணியோட சண்டை தான் காரணம்.
அதுதான் காரணம், அதுதான் காரணம்.
வந்ததுனால அன்புமணி சண்டை இல்ல, அன்புமணி ஏற்கனவே முரண்பாடு வந்துருச்சு.
தொடர்ச்சியாக ஆமா சார், பல முரண்பாடுகள் வந்தபோது ராமதாசினுடைய முடிவு கட்சிக்குள்ள எதிரொலிக்கிறதே இல்லை. அதனாலதான் நான் சொன்னேன், GK மணியோ திலகபாமாவோ அல்லது நீங்க வந்து பூத்தா அருள்மொழியோ பாத்தீங்கன்னு சொன்னா கட்சிக்குள்ள வடிவேலு ராவணன் உட்பட எல்லாரையும் நான் சொல்றேன், அந்த கட்சியில இருக்கிற அத்தனை நிர்வாகிகளையும் சொல்றேன், ராமதாஸ் சொல்கிற கருத்தை சொல்ல வேண்டும் என்று நினைப்பார்கள். ஆனா சொன்னா அன்புமணி கோச்சுக்குவாரோ, அன்புமணி தவறா புரிஞ்சுக்குவாரோன்ற ஒரு அச்ச உணர்வு இருக்குல்ல, அது அவர்களை பேச விடாமல் வைத்திருக்கிறது. அப்ப பேசுறதுக்கு ஒரு ஆள் தேவைப்படுறாரு. ராமதாசுடைய கருத்தை யார் சொல்றது? ஐயா சொல்றது சரிதாங்க, ஐயா சொல்ற மாதிரி நம்ம செய்வோங்கன்னு ரெண்டு பேரும் அங்க பேசினா தானே சார் ஜனநாயக ரீதியா நீங்க ஒரு விஷயத்தை எடுக்க முடியும். பேசுபவர்களுக்கு ஒரு உற்சாகம் கிடைக்கும்ல. ராமதாஸ் சொல்ற கருத்தெல்லாம் இல்ல இல்ல சின்னையா சொல்ற மாதிரி செஞ்சுக்கலாம், சின்னையா சொல்றது மாதிரி சரியா இருக்கும், சின்னையா சொல்றதுதான் சரியான அணுகுமுறைன்னு பேசிட்டா ராமதாஸ் அங்க ஃபெயிலியர் ஆயிடுறாரு. அது மாதிரி நிறைய உள்ளுக்குள்ள நடந்த விவாதங்கள்ல அவர் ஃபெயிலியர் ஆயிட்டாரு. அதனுடைய அடுத்த கட்டம் தான் நாம தொடர்ந்து ஃபெயிலியர் ஆயிட்டே இருக்கோம், நமக்கு பேசுறதுக்கு ஆள் இல்லை. அப்ப நமக்கு பேசுறதுக்கு ஒரு ஆளை உருவாக்கணும். வெளியில இருந்து கட்சியில ஒருத்தனை கொண்டு வந்து போட்டா நிச்சயமாக அவனும் நாளைக்கு அன்புமணியோட ஆளா மாறிடுவான். அதே பேரனை கொண்டு வந்து போட்டுட்டா கடைசி வரைக்கும் தாத்தாவுடைய பிள்ளையாகவே இருப்பாரு. அன்புமணிக்கு டஃப் கொடுக்க முடியும். அன்புமணிக்கு டஃப் கொடுக்கறதுக்கான ஒரு ஆளு தயாரா ஆயிருக்கிறாரு அப்படின்னா ராமதாஸ் ஒன்னும் ஒரே நாள்ல இதுதான் அப்படின்னு முடிவு எடுத்து கொண்டு வந்துட்டாரா? இல்ல, அவர் அனலைஸ் பண்ணிருப்பாரு. முகுந்தனுக்கும் அன்புமணிக்கும் ஏதோ ஒரு சின்ன கிளாஷ் குடும்பத்துக்குள்ள இருந்திருக்கலாம். இல்ல முகுந்தனுடைய அம்மாவுக்கும் அன்புமணிக்கும் ஏதோ ஒரு சின்ன கிளாஷ் குடும்பத்துக்குள்ள இருந்திருக்கலாம். அதை யூட்டிலைஸ் பண்ணி நிச்சயமா இருந்திருக்கும் சார், இல்லைன்னா நீங்க சொல்ல முடியாது.
அண்ணன் தங்கச்சி சண்டை இருந்திருக்கலாம்.
ஏன் ரெண்டு சகோதரிகள் இருக்காங்க, ரெண்டு சகோதரிகள்ல யாரையும் ஒருத்தரை கொண்டு வராம பேரனை கொண்டு வராருன்னா என்ன காரணம்? அப்ப அவர் ஏதோ ஒரு வியூகம் வகுத்திருக்கிறாரு. அந்த வியூகத்துக்கு அன்புமணிக்கு எதிராக இவர் நிற்பாருங்கிறத அவர் ஊர்ஜிதமா நம்புறாரு. அதனாலதான் கொண்டு வந்து போடுறாரு. அதான் இன்னைக்கு ஆமோதிக்கிறார் பாருங்க அன்புமணி. அன்புமணி என்ன செய்திருக்கணும்னா, இதை மேடையிலேயே அவன் எதிர்க்கணும். 4 மாசம் தான் ஆகுது அவன் கட்சிக்கு வந்து. அவர் சொன்ன கருத்து ரொம்ப முக்கியம். வேற செய்திகளை சொல்லியிருந்தா கூட பரவாயில்ல, அதை தன்னையே திருப்பி தாக்கும்னு தெரியாம பேசினாரா, இல்ல கோபத்தினுடைய வெளிப்பாடா எதை பேசுறதுன்னு தெரியாம பேசிட்டாரா, வேற சொல்லியிருக்கலாம். அதை விட அனுபவம் வாய்ந்தவர்கள் இருக்கிறார்கள், அவரை விட அனுபவம் வாய்ந்தவர்கள் இருக்கிறார்கள், அவரை போடுங்கன்னு சொல்லியிருக்கலாம். 4 மாசம் தான் ஆகுது கட்சிக்கு வந்து, நீ ஒன்றிய அமைச்சர் ஆகிறதுக்கு முன்னாடி எத்தனை மாசத்துக்கு முன்னாடி கட்சிக்கு வந்த? அப்படி ஒரு கேள்வி இருக்குல்ல. நீ GK மணியை பதவியை விட்டு இறக்கிட்டு நீ தலைவர் ஆகும்போது நீ எத்தனை வருஷத்துக்கு முன்னாடி கட்சிக்கு வந்த? GK மணி எத்தனை வருஷமா கட்சியில இருக்காரு? ஏன் GK மணி இன்னமும் ஆக்டிவ் பாலிடிக்ஸ்ல தானே சார் இருக்காரு, இன்னமும் சட்டமன்றத்துல பேசுறாரு, இன்னமும் அவருடைய பிரசன்ஸ் வந்து அந்த கட்சிக்குள்ள இன்றியமையாததான இருக்கு. இப்ப கூட மேடையை ஒழுங்கு பண்ற வேலையை GK மணி தானே செய்யறாரு. அப்புறம் ஏன் அவருக்கு ஓய்வு கொடுத்தீங்க? அன்புமணிக்கு தலைவர் பொறுப்பு கொடுக்கணுங்கிறதுக்காக தானே ஓய்வு கொடுத்தீங்க. அப்ப அதெல்லாம் தனக்கு ஒரு பெரிய செட்பேக்கா வரும். இதெல்லாம் நாளைக்கு முகுந்த வந்து பேசிட்டாருன்னா, மாமா நீங்க சொல்றதெல்லாம் சரிதான், ஆனா நீங்க எப்படி வந்தீங்கிறத நீங்க மறந்துட்டீங்களான்னு நாளைக்கு அவர் வந்துட்டாருன்னு வச்சுக்கோங்க, இளைஞரணி தலைவர் அட்ரஸ் பண்றதுக்கு எவ்வளவு பெரிய அவமானத்தை அன்புமணி தேடுவாரு. இதெல்லாம் தெரியாமல் இன்றைக்கு பேசிவிட்டார் என்றுதான் நான் பார்க்கிறேன்.
கண்டிப்பா. இப்ப பாமகவுக்குள் ஒரு 2 பிரிவு வந்து விட்டது. ramadoss பிரிவு, அன்புமணி பிரிவு என்று சொல்வதை விட நம்ம அப்டேட்டா இருக்கோங்கிறத காமிச்சுக்கணும்னா முகுந்தன் பிரிவு, அன்புமணி பிரிவு என்று சொல்வதுதான் நம்ம என்ன அப்டேட்டா இருக்கணும்னு அர்த்தம். ramadoss பிரிவுனா கூட கொஞ்சம் பழைய காலத்துல இருக்கணும்னு அர்த்தம். என்னப்பா அப்டேட் இல்லாம இருக்க, முகுந்தன் பிரிவு வந்துருச்சுப்பா, இப்ப போய் இன்னும் நீ ramadoss பிரிவுங்கிற அன்புமணி வெர்சஸ் முகுந்தன் இந்த கான்செப்ட். நேற்று வரை ramadoss வெர்சஸ் அன்புமணி, ஆனா அது வெளியே தெரியாம இருந்தது. முகுந்தன் வந்ததுக்கு அப்புறம் அது கொஞ்சம் அப்பட்டமா, கொஞ்சம் கலாய்க்கெல்லாம் சொல்லணும்னா பச்சையா வெளியே வந்துருச்சு அப்படின்னு சொல்லலாம். பார்ப்போம் இது பிற்காலத்துல இது எப்படிலாம் அரசியல் போக போகுது, தேர்தல் நேரத்துல என்ன மாதிரியான முடிவு எடுப்பாங்க. ஏன்னா தேர்தல் முடிவுல தான் அப்பாவுக்கும் மகனுக்கும் ஒரு சர்ச்சை வந்ததா நான் கேள்விப்பட்டேன். குறிப்பா இந்த மக்களவை தேர்தலில் அதிமுகவோடையே போவோம் அப்படிங்கிற மாதிரி அப்பா சொன்னதாகவும், பிஜேபியோட போவோம், ஏன்னா இவருக்கு வழக்கு இருக்கு, டெல்லியோட ஒரு சில விஷயங்கள் தேவைப்படுதுங்கிறதுனால இவர் தான் பிஜேபியை மகன் விரும்பினாருன்னு ஒரு தகவல் வந்தது. இப்ப இந்த இது பாத்தீங்கன்னா இந்த சம்பவம் அதையெல்லாம் உறுதிப்படுத்துற மாதிரி இருக்கு. ஸோ நாளை பின்ன தேர்தல் நிலைப்பாட்டில் பாஜக ஆதரவு அன்புமணி ஏதாவது 2 திராவிட கட்சியில ஒரு கட்சிக்கு கூட்டணி போலாங்கிற நிலையில் ramadoss முகுந்தன் பாமகங்கிற மாதிரியான செய்திகள் வருவதற்கான வாய்ப்புகள் இருக்கு. பாப்போம், அது மாதிரியான விஷயங்கள் தான் இப்ப தென்படுது. பார்ப்போம் இது அடுத்த கட்டம் எப்படி தொடரப்போகுது, இல்லை அப்பா மகன் பேசி சமரசம் செஞ்சுக்குவாங்களா, இது எப்படி போவாங்க என்னன்னு பார்க்கலாம். ஏன்னா பாஜகவை ஆதரித்து ramadoss அதிகம் பேசுவதில்லை கூட்டணியில இருந்தாலும். ஆனா அன்புமணி டக்கு டக்குன்னு ஆதரிச்சு பேசிடுறாரு. நீங்க என்ன ஓட்டா போட்டீங்க, அவங்கள்ட்ட போய் கேட்குறீங்க அப்படிலாம் கூட ஒரு 2 மாசத்துக்கு முன்னாடி பேசி மாட்டிக்கிட்டாரு. என்னடா பாமகவா இருந்து பாஜகவே மாறிட்டாருன்னு. ஆனா ramadoss அப்படி பேசுறது இல்லை. அப்பப்ப இந்திய எதிர்ப்பு, ஆல் இண்டியா ரேடியோல இந்திய திணிக்கிறீங்கன்னா அவ்வப்போது அவர் கண்டனம் தெரிவிக்கிறத நம்ம பாக்குறோம். ஸோ இனி அப்படியே எடுத்துக்கலாம், பாஜக ஆதரவு பாமக, பாஜக எதிர்ப்பு பாமகங்கிற மாதிரி போகுமா?
இல்ல, நிச்சயமா களம் உண்மையிலேயே அப்படிதான் சார் இருக்கு. நீங்க ரொம்ப கரெக்டா அதோடைய ரூட்டை பிடிச்சு பேசுனீங்க. இப்போ என்னன்னு கேட்டா, பாஜக ஆதரவு நிலைப்பாடு எடுத்தாலும் பாஜக பேசுகிற விஷயத்தை எல்லாம் நாம் பேசக்கூடாது என்பதில் உறுதியாக இருக்கிறார் ramadoss. அதனாலதான் நான் சொன்னேன், ராமதாசுக்கு தமிழ்நாட்டினுடைய அரசியல் தட்பவெட்ப சூழல் என்னன்றது தெரியும். ஒரு சுச்சுவேஷனை ஹேண்டில் பண்ண முடியாம பதற்றமான சூழல்ல தான் தலித் அல்லாதார் கூட்டமைப்பு அவர் உருவாக்கிட்டார். அந்த நேரத்துல வன்னிய மக்களை ஏதாவது ஒரு வகையில் தன்னுடைய கட்டுப்பாட்டுக்குள் வைத்துக் கொள்ளணுங்கிறதுக்காக எதை செய்யக்கூடாதோ அதை போய் செய்துட்டாரு. அதை செய்துட்டு ரொம்ப படாத பாடுபட்டுட்டாரு. அன்னைக்கு கெட்ட பேர் தான் இன்னைக்கு வரைக்கும் அவருடைய பேரை சரி செய்ய முடியாம தடுமாறுறாரு. அதுக்கு முன்பு வரைக்கும் ராமதாசுடைய பேர் அந்த அளவுக்கு மோசமான சூழலுக்கு போகல. அதை ramadoss நல்லாவே உணர்ந்திருக்காரு. இப்ப என்ன சூழல்னு கேட்டீங்கன்னா, பாரதிய ஜனதாவோடு கூட்டு வைக்க வேண்டாம், அப்படியே கூட்டு வைத்துக் கொண்டாலும் பாரதிய ஜனதா கட்சியினுடைய குரலாக நாம் ஏன் பேச வேண்டும்ங்கிற எண்ணம் அவர்கிட்ட இருக்கு. ஆனா இவர் என்ன நினைக்கிறாருன்னா, நாம கூட்டணியில இருக்கோம், எல்லா நேரத்திலையும் அவர்களை ஆதரித்து பேசணும், எல்லா நேரத்திலையும் அவர்களுக்கு துணையாக நிற்கணும்னு ஒரு மனநிலையோடு அன்புமணி இருக்கிறார். இதுதான் முரண்பாட்டினுடைய மொத்த உருவமாக இருவருக்குள்ளாக இருக்கிறது.
நமக்குன்னு ஒரு தனித்தன்மை இருக்கு, நமக்குன்னு ஒரு கட்டமைப்பு இருக்கு, நம்ம ஒரு அரசியல் கட்சி நடத்துறோம், நம்ம கொள்கை கோட்பாடுகளை விட்டு விட்டு ஏன் போகணும்னு ராமதாஸ் நினைக்கிறாரு. ஆனா அவர் அப்படி நினைக்கல. நம்ம கட்சியே இருக்கணுமா வேணாமாங்கிறத பிஜேபி காரன் தான் முடிவு பண்ணுவான், அதனால அவன்கிட்டயே நான் சரண்டர் ஆயிடுறேங்கிற ஒரு மனநிலை இருக்குல்ல. இது எதன் பொருட்டு வரும்னா முதுகெலும்பு இல்லாத மனநிலை. திடீரென இடைச்சொற்கள்னு நான் சொன்னேன்ல, இந்த இடைச்சொற்களுக்கெல்லாம் நீண்ட கால பயணத்துல இந்த இடர்பாடு வரும். அதனாலதான் அடிப்படையாக வளர்கிறவர்களுக்கு இருக்கிற கொள்கை உறுதியும் அந்த நிலைப்பாடும் எப்போதும் இடைச்சொற்களாக வருபவர்களிடம் இருப்பதே இல்லை. இதை பல கட்சிகள்ல உதாரணம் சொல்ல முடியும். அப்படியாகத்தான் இப்போது இந்த அன்புமணி ராமதாஸ் ராமதாசினுடைய பிரச்சனை மாறி நிற்கிறது.
கண்டிப்பா அந்த பாமகவின் வரலாறு அறிந்தவர், நீங்கள் மதிமுகவில் இருக்கும்போது பல முறை பாமகவுடன் மேடையை பகிர்ந்தவர் என்கின்ற முறையில் அழகா வார்த்தையை சொன்னீங்க. மேடையை பகிர்ந்திருக்கிறேன், மேடையில உட்கார்ந்ததை நான் தரையில உட்கார்ந்தும் பார்த்துருக்கிறேன். அது மட்டும் இல்லாமல் உங்களுக்கு இருக்கக்கூடிய சமூக நீதி கொள்கையின் அடிப்படையில் பாமகவை நீங்க கவனிச்சிருக்கீங்க. உங்களுடைய இடஒதுக்கீடு, பெரியார் அம்பேத்கரை தலைவராக ஏற்றுக்கொண்டு அந்த வகையிலெல்லாம் இருந்து பார்க்கும்போது இன்று பாமகவில் ஏற்பட்டிருக்கக்கூடிய இந்த சம்பவத்திற்கு பின்னால் என்னென்ன அரசியல் ஓடி இருக்கிறது என்பதை ரொம்ப விரிவா, வழக்கமான உங்களுடைய அரசியல் பகுப்பாய்வு மனநிலையிலிருந்து ரொம்ப விரிவாகவே தந்தீங்க. மிக்க நன்றி.
நன்றி.